இன்றைய வசனம் யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். இயேசுவின் சிலுவையின் அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளையோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் போது அவருடைய கடைசி மூச்சு வரையிலும் கூடவே இருந்த பெண்களை பற்றி நாம் பார்க்கலாம். இதை நாம் பார்க்கும் பொழுது இயேசுவின் கூடவே இருந்த பெண்கள் மத்தேயு, மார்க் மத்தேயு, மார்க்கு, யோவான் நற்செய்தி சுவிசேஷங்களிலே நாம் பார்க்கலாம். இயேசுவின் தாயாகிய மரியாள், மகதலேனா மரியாள், சின்ன யாக்கோபுக்கும் யோசேக்கும் தாயாகிய மரியாள், சலோமே என்பவர்கள். இவர்கள் இயேசுவின் கடைசி நிமிடம் வரையிலும் கூட கூடவே இருக்கிறார்கள். இயேசுவை கல்லறையில் வைத்த இடத்தை பெண் சீசர்களான மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கண்டனர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே போல இயேசுவின் உயிர்த்தெழுதலை பற்றி முதலாவது அறிந்து கொண்டவர்கள் பெண் சீசர்களே. பெண் சீசர்களே ஆண் சீடர்களுக்கு இயேசு உயிர்த்தெழுந்த நற்செய்தியை அறிவித்தனர். இயேசு உயிர்த்தெழுந்த பின் முதன் முறையாக கண்டது பெண் சீசியாகிய மகதலேனா மரியாள் என்று சொல்லி யோவான் இருபது பதினாலிலே நாம் பதினெட்டிலே பார்க்கிறோம். இப்படியாக இயேசுவோடு கூட கடைசி மூச்சு வரையிலும் இருந்தவர்கள் இந்த பெண் சீடர்களே. பெண் சீடர்களோ தாங்கள் அறிந்து கொண்ட நம்பிக்கை அளிக்கும் நற்செய்தி எல்லாருக்கும் தெரிந்து கொள்ளும் வகையிலே சுவிசேஷத்தை பரவச் செய்கின்றார்கள். பெண் சீசர்களே துணிவுடனும் விசுவாசத்துடனும் செயல்பட்டனர். ஆரம்பம் முதல் கடைசி வரையிலும் நடந்த வேதனைகளையும் சோதனைகளையும் கடந்து ஜெயம் பெற்ற இந்த பெண் சீசர்களே. மத்தேயு இருபத்தி நாலு பன்னெண்டிலே வாசிக்கும்போது, முடிவு பரியந்தமும் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக முழு மூச்சாக இயேசுவோடு கூட இருந்து அவரிடத்திலே பெற்ற நன்மைகளையும் அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அன்பையும் கடைசி நிமிடம் வரையிலும் கூட மறவாதபடிக்கு இயேசுவின் அன்பை உணர்ந்தவர்களாக இயேசுவின் கடைசி மூச்சு வரையிலும் அவருடைய உயிர்த்தெழுதல் வரையிலும் கூட கூடவே இருந்து அவரோடு கூட கடைசி மூச்சு வரையிலும் கூட இருக்கின்ற இந்த பெண்மணிகள் தான் கூடவே இருக்கிறார்கள். அப்படியானால் இன்றைக்கும் கூட இயேசுவோடு கூட அவர் கலந்து அவர் பட்ட அந்த வேதனைகளிலே அவர் கலந்து கொண்ட அஹ் அந்த அப்படிப்பட்ட அந்த வேதனைகள் மத்தியிலும் கூட உண்மையான அன்பையும் சீடத்துவத்தையும் வெறும் வார்த்தையால் மட்டும் காட்டாமல் செய்கையிலும் செயல்களிலும் வாழ்க்கையிலும் நிரூபித்து காண்பித்தேன் காண்பித்தார்கள் இந்த பெண்மணிகள். அப்படியாக இன்றைக்கும் கூட நாம் எப்படிப்பட்ட ஒரு நிலைகளிலே இருக்கிறோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாமும் கூட இந்த பெண்மணிகளைப் போல நாம் இருக்கின்றோமா?
இயேசுவின் சிலுவை பாடுகளின் ப-, படு, இயேசு சிலுவை பாடுகளின் வழியாய் கடந்து செல்லும் பொழுது அத்தனை வேதனைகளையும் பார்த்து தாங்கொண்ணா வேதனைகளின் மத்தியிலும் இயேசு துடித்து கொண்டிருக்கிற அகோர அந்த காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பெண்மணிகள். ஆனால் இவ இத்தனை பாடுகளின் அவர்கள் கண்கூடாக அவர்கள் பார்த்திருந்தாலும் கூட அவர்கள் கடந்து போகவில்லை. இயேசுவோடு கூட அவருடைய கடைசி மரண கடைசி நிமிடம் வரையிலும் கூட கூடயே இருந்து அவருடைய உயிர்த்தெழுதல் வரையிலும் இயேசு அவர்களுக்கு காண்பிக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு அன்பின் தேவனாகவும் இருக்கின்றார். அன்புள்ள ஒரு சீஷிகளாக, சீடர்களாக இப்படிப்பட்ட அந்த நான்கு பெண்மணிகளும் கூட கூடவே இருக்கிறார்கள். இன்னும் அநேக பெண்மணிகள் கூட இயேசுவின் சிலுவை காட்சியை பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று சொல்லிவிட வேதத்திலே நாம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே கூட நாம் பார்க்கிறோம். அநேக பெண்கள் இயேசுவின் இடத்திலிருந்து அவருடைய வல்லமையை, அவருடைய சுகத்தை, அவருடைய அதிசயத்தை கண்டிருப்ப கண்டிருப்பார்கள். அவரிடத்திலிருந்து அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு சுகம் பெற்றிருக்கிற ஏராளமான பெண்கள் இருந்திருப்பார்கள். அவர்களெல்லாம் தூரத்திலே இருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் அருகிலே இருந்த அந்த பெண்களைப் போல இன்றைக்கு நாமும் கூட எப்படிப்பட்ட ஒரு பெண்களாக இருக்கின்றோம், எப்படிப்பட்ட ஒரு குடும்ப ஸ்திரீகளாக நாம் இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலே எத்தனையோ போராட்டங்கள் வரலாம், எத்தனையோ கலக்கங்கள் வரலாம், எத்தனையோ கண்ணீரின் பாதைகள் வரலாம், நெருக்கங்கள் வரலாம், அவமானங்கள் வரலாம். ஆனாலும் கூட இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொண்ட ஒரு பெண்மணிகளாக நாம் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்காதபடி கடைசி மூச்சு வரையிலும் நாம் இயேசுவை பின்பற்றுகிறவர்களாக இருக்கின்றோமா? இந்த பெண்மணிகள் இயேசுவினிடத்தில் இருந்த அன்பை பெற்றுக்கொண்டவர்கள். அப்படியாக அவர்கள் இயேசுவின் அன்பை மறவாதபடிக்கு அவருடைய ப-, அவர் இயேசு கிறிஸ்து படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளையும் அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். கடைசியாக இயேசு பேசின ஏழு வார்த்தைகளையும் கூட கேட்டார்கள் இந்த பெண்மணிகள். அப்படியானால் இன்றைக்கு நாமும் கூட எப்படிப்பட்டவர்களாய் வாழ வேண்டும் என்று நாம் யோசித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இயேசுவை முன் முன் நமக்கு முன்பதாக வைத்தவர்களாக, நமக்கு வழிகாட்டியாக இயேசுவை வைத்தவர்களாக, நம்முடைய குடும்பத்துக்கு ஒரு நற்சாட்சி பெற்ற ஒரு குடும்ப ஸ்திரீகளாக நாம் இருக்கின்றோமா? இயேசுவுக்கு முதலிடம் கொடுக்கிறோமா? இயேசுவை குறித்து நாம் மற்றவர்களுக்கு சொல்கின்றோமா? இயேசு கிறிஸ்துவை நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கிறவர்களாக இருக்கிறோமா? அந்த பெண்கள் இயேசுவின் கடைசி மூச்சு வரையிலும் அவருடைய சீடத்துவத்தை விடாதபடிக்கு வெறும் வார்த்தையால் மட்டும் காட்டாமல் செய்கைகளிலும் செயல்களிலும் தங்களுடைய வாழ்க்கையிலும் நிரூபித்து காண்பித்தார்கள். அதே போல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கையின் ஒரே ஒரு மூச்சு, கடைசி மூச்சு வரையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்திலே, நம்முடைய வ-, செயல்களிலே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செயல்படுகின்ற ஒவ்வொரு செயல்களிலும் நாம் ஆண்டவரை இந்த உலகத்துக்கு நாம் வெளிப்படுத்துவோம். கர்த்தரிடத்திலிருந்து நன்மைகளை பெற்றுக்கொண்ட நாம் மற்றவர்களுக்கும் இந்த சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு, இயேசு கிறிஸ்து நல்லவர் என்பதை அறிவிப்பதற்கு நாமும் கூட தயக்கம் காட்டாதபடி கர்த்தர் மேல் வைத்த அன்பை நாம் விட்டு விலகாதபடிக்கு கடைசி வரையிலும் நாம் அந்த அன்பை காத்துக்கொள்வோம். முதல்ல முதலாவது நம்முடைய குடும்பத்துக்கு நாம் நற்சாட்சியுள்ள ஒரு பெண்களாக, ஒரு ஸ்திரீகளாக, ஒரு குடும்பத்தை புத்தியுள்ள ஸ்திரீயாக கட்டுகிறவர்களாக நாம் வாழ்க்கையை நாம் கட்டுவோம். பிள்ளைகளை இயேசுவுக்குள்ளாக நடத்துவோம். தம்முடைய நம்முடைய கணவன்மார்கள் முழு குடும்பமாக நாம் ரட்சிக்கப்பட்ட ஒரு குடும்பங்களாக, ஆண்டவரை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்துகிற ஒரு குடும்பமாக, நற்சாட்சியுள்ள ஒரு குடும்பமாக வாழ்வதற்கு நாம் அர்ப்பணித்துக் கொள்வோம். அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் அண்டையிலே வழி நடத்தக்கூடிய ஒன் ஒரு பெண் சீசர்களாக, ஒரு குடும்ப ஸ்திரீயாக, புத்தியுள்ள ஸ்திரீயாக வீட்டை கட்டுவோம். பெண்கள் குடும்பத்திற்கு ஒரு நல்ல ஒரு கிரீடமானவர்களாக, பிள்ளைகளுக்கு கணவனுக்கு ஒரு உதாரணமுள்ள ஒரு ஸ்திரீகளாக நாம் காணப்படுவோம். குடும்பத்தை கட்டுவோம். முதலாவது பெண்களாகிய நாமும் கூட ஜெபிக்கிறவர்களாக, வேதத்தை வாசிக்கிறவர்களாக, இயேசுவின் அன்பை பிள்ளைகளுக்கு சொல்லுகிறவர்களாக, மற்றவர்களுக்கு சொல்கிறவர்களாக முதலாவதாக நாமும் குடும்பத்தை கட்டுகிறவர்களாக காணப்படுவோம். முழு குடும்பத்தையும் ஆண்டவருக்காக ஆதாயப்படுத்துவோம். உலகத்தில் உள்ள மற்ற பாதிக்கப்பட்ட மக்கள், நெருக்க நெருக்கப்பட்ட மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் அன்பை சொல்கின்றவர்களாக, அப்படிப்பட்ட ஒரு பெண்களாக, அப்படிப்பட்ட ஒரு தாயாக, அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீயாக நாமும் கூட காணப்படுவோம். அதை வாஞ்சிப்போம், இயேசுவினிடத்திலே கேட்போம், ஆண்டவருடைய சீடர்களாக நாமும் வாழ்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட அப்பா உம்மோடு கூட நீங்க ஏசப்பா இந்த பாடு மரணங்களிலே நீங்க பட்ட வியாகுலங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், எவ்வளவோ இரத்த வயர்வை சிந்தி அகோர பாடுகளை பட்ட போதிலும் உம்மோடு கூட அந்த பாடுகளை ஆண்டவரை தாங்கி கொண்ட உம்முடைய க கண்ணீரை ஆண்டவரை அப்பா பார்த்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருந்த எத்தனையோ சகோதரிகள் சுற்றி நின்று நின்று கொண்டிருந்தார்கள். முக்கியமான நான்கு ஸ்திரீகளை பார்த்தோம் ஆண்டவரே. அப்பா, உம்மிடத்திலிருந்து நன்மைகளை பெற்ற ஸ்திரீகள் ஏராளம் பேர் தூரத்திலே நின்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நான்கு ஸ்திரீகள் கடைசி மூச்சு வரையிலும் கூட உம்மோடு கூட ஆண்டவரே நீங்க அனுபவித்த அந்த பாடுகளை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பா, அந்த அன்பை ஆண்டவரே இந்த உலகத்துக்கு உம்முடைய பாடு மரணங்களை வெளிப்படுத்துகிற ஒரு ஸ்திரீகளாக, ஆண்டவரே குடும்பத்தை ஒரு கட்டுகிற ஒரு ஸ்திரீகளாக இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு ஸ்திரீகளும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள, உம்முடைய அன்பை இந்த உலகத்துக்கு வெளிப்படுத்த, குடும்பத்துக்கு வெளிப்படுத்த மறவாத படிக்கு உம்மோடு கூட இருக்கிற அந்த உறவிலே ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலே, செய்களிலே, சிந்திக்கிறதிலும் செயல்பாடுகளிலும் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையிலும் அதை நடைமுறைப்படுத்தி உம்முடைய அன்பை ஆண்டவரை அறிந்து கொண்ட நற்சீடர்களாக, உலகத்துக்கு உம்மை வெளிப்படுத்துகிற சீடர்களாக காணப்பட ஒவ்வொரு குடும்பங்களும் உமக்கென்று வாழ அர்ப்பணிக்க அப்படிப்பட்ட ஒரு ஸ்திரீகளாக, குடும்பத்தை கட்டுகிற ஒரு புத்தியுள்ள ஸ்திரீகளாக, குடும்பத்திற்கு நல்வழிகளை காட்டுகின்ற ஒரு ஸ்திரீகளாக ஆண்டவரே ஒவ்வொரு ஸ்திரீகளும் காணப்பட தங்களுடைய ஜெப வாழ்க்கையிலே, வேத வாசிப்பிலே பிள்ளைகளுக்கும் கணவனுக்கும் முன் முன்மாதிரியான ஒரு குடும்ப ஸ்திரீகளாக காணப்பட ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீங்க கிருபை தாங்க.
ஏசப்பா, நீங்க அப்படியே ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆத்தும மீட்பை பெற்றிடாமல் ஆத்மம் நஷ்டமடைந்தால் லோகம் முழுவதும் ஆதாயமாக்கியும் லாபம் ஒன்றுமில்லையே. லோகம் முழுவதும் ஆதாயமாக்கியும் லாபம் ஒன்றுமில்லையே. சிலுவை சுமந்த உருவம் சிந்தின இரத்தம் புரண்டோடியே நதி போலவே பாய்கின்றதே. நம்பி இயேசு வண்டை வா, நம்பி இயேசு வண்டை வா. நித்திய ஜீவன் வாஞ்சிப்பாயோ நித்திய மோட்ச வாழ்வில். நித்திய ஜீவன் வாஞ்சிப்பாயோ நித்திய மோட்ச வாழ்வில்.